அசைவற்றிருந்தது அந்த காய்ந்து போன தென்னை கீற்று. பசுமை பொருந்திய பல கீற்றுக்கள் அந்த தென்னை மரத்தின் பிடியில் கம்பீரமாயிருக்க, காய்ந்து போய் மூப்படைந்த அந்த கீற்று மட்டும் சோர்வடைந்து மரத்தை ஒட்டி தொங்கிக் கொண்டிருந்தது. ஒரு பச்சிளம் குழந்தையின் விரல் பளு போதும் அந்த கீற்றை இழுத்து கீழே போட. அந்த அளவிற்கு பளு இழந்திருந்தது. தென்னை தோப்பிற்கு தூரத்தில் வேப்ப மரத்து அடிவாரத்தில் சில காய்ந்து போன வேப்பிலைகள் காற்றில் அசையத் தொடங்கின. சில நொடிகளில் காற்று சுற்றி சுழன்று வேகத்தை கூட்ட அங்கிருக்கும் தூசிகளும் காய்ந்த இலைகளும் பெரும் காற்று சுழல்களாக உருவெடுத்தன. அந்த காற்று சுழல் மெல்ல அலைபாய்ந்து அங்கிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகளை கடந்தன. அதன் வேகத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் சில செடி கொடிகள் அசைந்தாடின. அந்த காற்று ஆலமரம் ஒன்றை மையமிட்டு சுழன்றடிக்க காய்ந்த இலைகள் உதிர ஆரம்பித்தது. சில நொடிகளில் அந்த ஆலமரம் ஆடை கலைந்த நிர்வாண நிலையில் இருப்பது போல் உணர்ந்தது. காற்று வீரியமடைந்து அங்கிருக்கும் மரங்களையும் செடிகளையும் அச்சுறுத்தி வந்தது. தோப்பில் தென்னை மரங்களும் தென்னை கீற்றுகளும் காற்றை எதிர்கொள்ள காத்திருந்தது. ஆனால் மூப்படைந்த கீற்று மட்டும் எந்த சலனமும் இல்லாமல் இருந்தது. காரணம், இந்த தள்ளாடிய வாழ்வில் வாழ்ந்து என்ன சுகம் கண்டிட போறோம்? அது மட்டுமல்ல, இனி தான் யாருக்கும் பிரயோஜனமற்ற கீற்றுதானே, எனக்கு இனி என்ன நடந்தால் என்ன என்று தனக்குள் எண்ணிக்கொண்டது. தற்போது காற்று அங்கிருக்கும் கூரை வீடுகளை சுற்றி சுழன்று
அசைத்துக் கொண்டிருந்தது.
மூப்படைந்த கீற்று எதிர்பார்த்தது போலவே காற்று சுழல் தென்னை மரத்தை ஆக்கிரமித்தது. பசுமையான பலுவான கீற்றுகள் காற்றை எதிர்த்து போராட மூப்படைந்த கீற்று மட்டும் அலட்சியமாய் காற்றின் வேகத்தை எதிர்கொள்ளாமல் ஏற்றது. ஒரு நொடிதான் தென்னை மரத்தின் பிடியில் இருந்து விலகி சரசரவென தரையில் விழுந்தது. சற்று நேரத்தில் காற்றின் வேகம் அடங்க அந்த கீற்றின் உயிரும் அடங்கி போனது. அன்று மாலை காற்று தன் வேகத்தை அடக்கி ஒடுக்கி இதமாக வீச ஆரம்பித்தது. ஒரு மூப்படைந்த கிழவன் தள்ளாடி வந்து அந்த கீற்றை எடுத்து தண்ணீர் தொட்டியில் ஊற போட்டான். உலர்ந்த கீற்றை பின்னி பிணைத்தான். பின் காற்றால் சேதமான தன் குடிசை கூரையில் ஏறி அந்த கீற்றை இணைத்து கட்டி தன் கூரையை சரி செய்தான். குடிசை கம்பீரமானது. தற்போது ஒரு இதமான காற்று அந்த தென்னை மரத்தை சுற்றிய நினைவுகளை அசைத்து பார்த்தது. இனிதான் யாருக்கும் பிரயோஜனமற்ற கீற்றுதானே என்று மூப்படைந்த கீற்று சொன்ன வார்த்தையை அசைத்து நொறுக்கி காற்றோடு காற்றாக கரைத்தது.